இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தன்னுடைய கணவர் உயிரோடு இருக்கும் போதே விதவை பென்ஷன் வாங்கியதோட அதுக்கு அந்த பெண் நியாயம் வேற கேட்டிருக்காங்க. இந்த சம்பவம் கேரளாவில் நடந்திருக்கு. ஏன் இந்த அம்மா கணவர் உயிரோடு இருக்கும் போதே விதவை பென்ஷன் வாங்கினாங்க, அதுக்கு நியாயம் வேற கேட்குறாங்கன்னு இப்போ இந்த கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். தலை சிறந்த இயக்குனரும் ஐஏஎஸ் அதிகாரியுமான ஞான ராஜசேகரன் தனக்கு நேர்ந்த அனுபவங்களை புத்தகமாக எழுதி வருகிறார். அதிலிருந்து சில பகுதிகளை இப்பொழுது நாம் பார்க்கலாம். தமிழ்நாட்டு மக்கள் அரசாங்கத்தை அணுகுவதற்கும் Kerala மக்கள் அரசாங்கத்தை அணுகுவதற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. கேரளாவில் பாமர மக்களுக்கு இருக்கின்ற பொது அறிவு நம்மை வியப்பில் ஆழ்த்திவிடும். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் பாலக்காடு சப் கலெக்டராக இருந்தபோது ஒரு நாள் ஒருவர் என்னை அவசரமாக பார்க்க வேண்டும் என்று என் ஆபீஸுக்கு வந்திருந்தார். நான் அவரை உள்ளே வர சொன்னேன். என்ன விஷயம் என்று கேட்டேன். அவர் பதற்றத்தோடு விவரித்தார். நான் தலையோளம் பரம்பு கிராமத்தில் இருந்து வருகிறேன். அங்கே ஒரு மிகப்பெரிய தவறு நடந்திருக்கிறது. அந்த ஊரில் விதவையே ஆகாத ஒரு பெண்ணுக்கு விதவை பென்ஷன் சாங்ஷன் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பெண்ணோட பேரு தங்கம்மா. இப்படி அவர் சொன்னதும் நான் கேட்டேன், நீங்க யாரு, உங்களுக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும் என்று. அவர் மிகவும் சாதாரணமாக சொன்னார், அந்த தங்கம்மாவின் கணவரே நான் தான் என்று. எனக்கு தூக்கி வாரி போட்டது. கணவர் உயிரோடு இருக்கும்போது அவர் இறந்து விட்டார் என்று பொய் சொல்லி ஒரு பெண் விதவை பென்ஷன் வாங்குவது அரசாங்கத்தை ஏமாற்றும் வேலை இல்லையா? இது ஒரு சமூக நலத்திட்டத்தை கேலி பொருளாக்குவது இல்லையா? உடனே தாசில்தாரை வரவழைத்தேன். அவர்தான் விதவை பென்ஷன் சாங்ஷன் செய்த அதிகாரி. அவரும் பதறிப்போய் விட்டார். தலையோளப்பரம்பு வில்லேஜ் ஆபீசரின் விசாரணை ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தான் சாங்ஷன் செய்ததாக அவர் சொன்னார். தவறான ரிப்போர்ட் கொடுத்த வில்லேஜ் ஆபீசரை உடனே சஸ்பெண்ட் செய்ய ஆணை பிறப்பித்தேன். ஒரு குறிப்பிட்ட தேதியில் புகார் செய்த கணவர், தங்கம்மா, வில்லேஜ் ஆபீசர், தாசில்தார் அனைவரையும் வர சொன்னேன். அந்த தேதியும் வந்தது. சம்பந்தப்பட்ட எல்லோரும் வந்திருந்தார்கள். அந்த தங்கம்மாவும் வந்திருந்தாள். குட்டு வெளிப்பட்டு விட்டதே என்ற குற்ற உணர்வோடு தொங்கிய முகத்துடன் வருவாள் என்று எதிர்பார்த்த எனக்கு அவள் தைரியமாக என் முன் வந்து நின்றது ஆச்சரியத்தை தந்தது. தங்கம்மாவின் மீதுள்ள குற்றச்சாட்டின் அடிப்படையே புகார் கொடுத்தவர் அவள் கணவரா இல்லையா என்பதுதான். அதை முதலில் அறிய வேண்டும் என்று தீர்மானித்த நான் அந்த பெண்மணியிடம், இவர் உன் கணவர் தானே என்று கேட்டேன். தங்கம்மா எந்த தயக்கமும் இல்லாமல் பதில் சொன்னாள், ஆமாம் என்று. நான் சற்று உணர்ச்சி வசப்பட்டு பேசத் தொடங்கினேன். ஏம்மா, நான் தமிழ்நாட்டிலிருந்து வருகிறேன். எங்கள் கிராமத்தில் பெண்களிடம் அவர்களது புருஷன் பெயரை கேட்டால் நேரடியாக பதில் சொல்ல மாட்டார்கள். புருஷன் பெயர் முருகன் என்றால் ஜாடை மாடையாக மயில் மேல இருக்கிறவன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஊரிலிருந்து நான் வருகிறேன். புருஷன் உயிரோடு இருக்கும்போது வெறும் எழுபத்தைந்து ரூபாய் பென்ஷனுக்காக அவர் செத்து விட்டார் என்று சொல்வதற்கு எப்படிமா உனக்கு மனசு வந்தது? முதல்ல அதை எனக்கு விளக்குங்க என்று உருக்கமாக நான் கேட்டேன். தங்கம்மா எந்த ஒரு கலக்கமும் இன்றி என்னை கேட்டாள், அரசாங்கம் ஏன் இந்த விதவை பென்ஷன் கொடுக்கிறது? விதவைன்னா என்ன அர்த்தம்? நிராதரவான பெண் என்பதுதானே. நான் ஒரு நிராதரவான பெண் என்று சொல்லி சற்று நிறுத்திவிட்டு மேலும் தொடர்ந்தாள். எப்படின்னு கேக்குறீங்களா?
இந்த ஆள் என்னை விட்டுட்டு போய் எட்டு வருஷம் ஆகுது. கோழிக்கோட்டில் ஒரு பெண் கூட இந்த ஆள் எட்டு வருஷமா வாழ்ந்து குடும்பம் நடத்திட்டு இருக்காரு. எங்க ஊருக்கு வருவது கிடையாது, என் குழந்தைகளை பார்க்கறது கிடையாது. அதனால என்னை பொறுத்தவரையில் இந்த ஆளு செத்து போனவன் தானே, நான் நிராதரவான பெண் தானே. சொல்லுங்க சார், சொல்லுங்க என்று கூறிய தங்கம்மாவின் கேள்விகள் ஒவ்வொன்றும் ஆணித்தரமாக வெளிவந்தன. புகார் கொடுத்த ஆள் அப்போது நெளிவதை நான் கண்டேன். அதற்கு பிறகு தங்கம்மாள் ஒரு கேள்வி கேட்டாள். என்னை நேரடியாக பார்த்து, உங்கள் சட்டம் என்ன சொல்லுது? ஒருவன் ஏழு வருஷம் காணாமல் போனால் அவனை செத்தவனாக கருதலாம்னு சொல்லுது இல்லையா? அதனால சட்ட பிரகாரம் இவன் எனக்கு செத்து போனவன் தான், நான் விதவைதான் சார் என்று பேசி முடித்தாள். எனக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. ஒருவன் ஏழு வருஷம் காணாமல் போனால் அவனை செத்தவனாக கருதலாம் என்று எவிடன்ஸ் சொல்கிறது. அந்த சட்ட விதிகள் எல்லாம் தங்கம்மாவை எப்படியோ சென்றடைந்திருக்கிறது. வேறு எந்த மாநிலத்திலாவது இப்படி ஒரு சாமானிய பெண்மணி சட்ட விதிகளை சொல்லி புருஷன் உயிரோடு இருக்கும் போதே அவன் செத்ததற்கு சமம் என்று கூறி வாதிட்டு இருக்க முடியுமா? தங்கம்மாவின் வாதம் எனக்கு நியாயமாகப்பட்டது. ஆனால் அப்போதுள்ள பென்ஷன் விதிகளின்படி நான் தீர்ப்பு எழுதினால் அது தங்கம்மாவுக்கு சாதகமாக அமையாது. அவளது விதவை பென்ஷனை நான் ரத்து செய்தாக வேண்டும். அது மனிதாபிமானத்திற்கு எதிராக இருக்கும் என்று நான் உணர்ந்தேன். அதனால் பென்ஷன் விதிகளில் மாற்றம் செய்ய அரசாங்கத்திற்கு ஒரு கடிதம் எழுதினால் என்ன என்று தோன்றியது. தங்கம்மாவின் சூழ்நிலையை விவரித்துவிட்டு இவரை போன்ற பெண்களுக்கு ஆதரவு கொடுத்தால்தான் விதவை பென்ஷன் ஏற்படுத்தியதற்கான உண்மையான பலன் கிடைக்கும். அதற்கு விதவை பென்ஷனுக்கான விதிமுறைகளில் சில மாற்றங்கள் செய்ய வேண்டும். யாரெல்லாம் விதவையாக கருதப்பட வேண்டும் என்கிற விதிமுறைகளில் ஒரு பெண்ணின் கணவன் ஏழு வருடங்களுக்கு மேல் காணாமல் போயிருந்தால் அந்த பெண்ணும் விதவையாக கருதப்பட வேண்டும் என்பதையும் சேர்த்து தங்கம்மாவை போன்ற நிராதரவான பெண்களுக்கும் விதவை பென்ஷன் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று அரசாங்கத்திற்கு கடிதம் எழுதினேன். Kerala அரசாங்கத்தின் சிறப்பு என்னவென்றால் இது போன்ற மனிதாபிமான விஷயங்களில் அனுகூலமான முடிவுகளை உடனுக்குடன் எடுப்பதுதான். என் கோரிக்கை ஏற்கப்பட்டு விதவை பென்ஷன் விதிமுறைகளில் மாற்றத்தை அரசாங்கம் அறிவித்தது. அரசாங்கம் விதிமுறைகளில் மாற்றம் கொண்டு வந்ததால் தங்கம்மாவுக்கு பென்ஷன் தொடர்ந்து அளிக்கப்பட்டது. எதிர்காலத்தில் தங்கம்மா போன்று நிராதரவான நிலைக்கு தள்ளப்படும் பெண்களுக்கும் விதவை பென்ஷன் உறுதி செய்யப்பட்டதுதான் எனக்கு மனநிறைவை தந்தது. அதிகாரியாக பணிபுரியும் போது நம் முயற்சியால் ஆதரவற்றவர்களுக்கு ஏதேனும் நன்மை கிடைக்குமானால் அதைவிட நமக்கு மகிழ்ச்சி அளிப்பது வேறு இருக்கவே முடியாது. கண்ணகி தன் கணவன் கோவலன் கொல்லப்பட்ட போது கையில் சிலம்புடன் வந்து பாண்டிய மன்னனிடம் நீதி கேட்டாள். தலையோல பரம்பு தங்கம்மா கணவன் உயிரோடு இருக்கும் போதே அவனை இறந்தவனாக ஏன் கருதக்கூடாது என்று அரசாங்கத்திடம் நீதி கேட்டாள். அந்த தலையோல பரம்பு தங்கம்மாவை என்னால் என்றைக்குமே மறக்க முடியாது. இந்த உண்மை சம்பவம் உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கதையை கேட்டுட்டு அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு போயிடுங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் நாம் அடுத்த கதையில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.